கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சுபஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பயிற்சி பாசறையிலே பட்டம் பெற்றவர்கள் உத்தம சஹாபாக்கள். தன்னுடைய பட்டத்தை கூட, சஹாபி என்ற பட்டத்தை கூட சொல்ல மறுத்தார்கள். சல்மான் பாரிசியை தேடி வந்தவர்கள் கேட்கின்றார்கள், எங்கே அந்த சல்மான்? சொன்னார்கள், இதோ இருக்கிறேன், நான் தான் சல்மான். நீங்கள் தானே அந்த அதாவது நபித்தோழர் சஹாபி? சொன்னார், எனக்கு இந்த அவரை தெரியாது. நபியோடு இரவு பகலா இருந்த மனிதரையா கேட்கிறீங்க? ஆம், அவரைத்தான் கேட்கிறேன். ஆனா சொன்னாங்க, அது சஹாபின்ற பட்டத்தை முடிவெடுக்கிற இடம் துனியா இல்ல, ஆகிரால ஆகிரால ரஹ்மத்துல்லில் ஆலமீனோட நான் சேர்ந்திருந்தா சஹாபி. அல்ஹாஜ் பட்டம் கூட நாங்க வழங்கி கொண்டது சகோதரர்களே. அதை மதிங்கோ குடுங்கோ பரவாயில்லை, ஆனா யாரும் நாங்க சொந்தமா எதிர்பார்க்க கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜ் என்ற பட்டம் இல்லை. இந்த பட்டத்தை சொல்லி அழைக்கலண்டா மனதில் ஏதோ எங்களுக்கு தரல, எங்க அந்தஸ்து குறையுதுன்னு நினைச்சா அந்த பட்டத்தை சொல்லாமலே பேசி பழகுங்கள், எழுதி பழகுங்கள். அது கூட எங்களை எங்கேயோ கொண்டு போயிட்டு தட்டிவிடும்.